பார்த்தீங்கன்னா தம்பி நம்ம 2022 பேட்சில் பாஸ் பண்ண தேவா, நம்ம பக்கத்து ஒரு சிட்டம்பட்டி தான். இவங்க பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேருக்கு மேலே போலீஸ் செலக்ட் ஆகி போயிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே வந்து என் பேர் தேவா. இப்போ எல்லாருமே புது புது பசங்களாக இருக்கீங்க. நான் வந்த செட்டெல்லாம் வெளியேறி போயிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்தது வந்து 2018 போலீஸ் எக்ஸாமுக்காண்டி வந்தேன் போனேன், வந்தேன் போனேன், எக்ஸாம் பாஸ் பண்ணேன், அவ்வளோதான். ஃபிசிக்கல் வரல. அடுத்து 2020 சரி வருவோம் திருப்பி வருவோம் அப்படின்ட்டு சமயம் தான் இல்லாமல் ஃபோன் அடித்து வாடா படிக்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு அப்பையும் வருவோம் போவோம், படிக்க மாட்டோம். சும்மா ஏதோ காதில் இதில் கேட்டுட்டு அவர் நடத்துறது இதெல்லாம் கேட்டுட்டு மேக்ஸ் நல்லா வரும். மேக்ஸ் நல்லா நான் போடுறதுக்கு காரணம் வந்து அவர் கார்த்தி அண்ணன் தான். அவங்க வந்து மேக்ஸ் அப்படி சொல்லி தருவாங்க. அவர் நடத்துகிற மாடல் வந்து யூடியூப்பில் எங்கே தேடினாலுமே கிடைக்காது. அப்படி ட்ரிக்குலாம் அவங்க சொல்லி தருவாங்க. அப்புறம் 2020 என் கூட இருந்த 4 பேர் போலீஸ் ஆகி போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம்தான் சரி என்னடா நம்ம இப்படியே இருக்கோமே, நம்ம கூட இருந்த எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் 2022 உட்காந்து படிக்க ஆரம்பித்தோம். போலீஸ் ஆகிட்டோம். இப்போ பழனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்து இப்போ போலீஸ் எக்ஸாம் வருதோ. இப்போ எப்போ எல்லோரும் படிச்சிட்டிங்களா? எத்தனை பேர் போலீஸ் ஆயிடுவீங்க? இன்னும் யாருமே இல்லையா? இன்னும் இவ்வளோதானா? ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, நீங்கள் தான் வைக்கணும். நமக்கு தேவை. அதே மாதிரி நிறையா பேர் என்ன செய்வாங்க, 2000 போஸ்டிங் தான் போட்டிருக்காங்க, 2000 போஸ்டிங் தான் போட்டிருக்காங்க, 3000 போஸ்டிங் தான் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு படிக்க வர மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு தேவை வந்து 2000 போஸ்டிங் தேவை இல்லை, ஒரு போஸ்டிங் இருந்தால் போதும் நம்ம பாஸ் பண்ணுறது. அதனால யாருமே எத்தனை போஸ்டிங்கா 5 போஸ்டிங் வந்தாலுமே 5 போஸ்டிங் வந்தாலும் அந்த எக்ஸாமுக்கு கஷ்டப்பட்டு படிங்க.
ஹலோ.
நமக்கு தேவை ஒரு போஸ்டிங் நம்ம வேலைக்கு போக போகிறது இல்லை, ஒரு போஸ்டிங் தான் நம்ம போக போகிறோம். அதை நினச்சி படிங்க, விடாம வாங்க. நான் வந்து 2018 வந்தேன் போவேன், வந்தேன் போவேன், வந்தேன் போனேன் வந்தேன். அதனால தான் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல. எக்ஸாம் பாஸ் பண்ணேன், ஆனால் ஃபிசிக்கல் இதுக்கு வரல.
Hello hello.
Mark கம்மியாக இருந்ததுனால பாஸ் பண்ண முடியல, ஓவராலில் வரல. இதே இது 2022 உட்காந்து வேலைக்கே போகணும் அப்படின்னு படித்தனால வேலைக்கு போனோம். அதே மாதிரி இங்கே வந்து கொஸ்டின் இருக்காங்கள, அது வந்து நம்ம எல்லாரும் அசால்ட்டாக நினைப்போம். அது வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்காத கொஸ்டின்ஸ். வெளியில் ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, வெறும் கொஸ்டினுக்கு மட்டும் கேட்டிங்கன்னா 8000, 10,000, 15,000ன்டுவாங்க. ஆனால் இங்கே எல்லாமே எப்படி கிடைக்குது? ஃப்ரீயாக கிடைக்குது.
அதனால் எல்லாரும் கஷ்டப்பட்டு படிங்க, சந்தோஷமாக படிங்க. இன்னைக்கு கைத்தட்டின எல்லாருமே நாளைக்கு கைத்தட்டு வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.